கைஸ், இப்போ வந்து மழையிலே பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் உரி அடிக்க, இப்போ வந்து உரி அடிக்க போகிறோம். பாருங்க, பானை கட்டி வச்சுட்டு அந்த மழையிலே வந்து அடிக்க போகிறோம். கொம்பு வேற இல்லை. கரும்பு எத்தனை பாபா?
நவரு நவரு நவரு.
அதை ஓடி.
நமக்கு சோறு தான் முக்கியம்.
போடு போடு.
மேல எல்லாம் வச்சுட்டு போறீங்க.
ஏய் காசு மாத்து. ஏய்.
ஏய், எது பண்ண? ஏய், இருக்காதண்ணா,
அப்படிதான் எல்லாரும் கட்டுறது.
இது மாலை மாலை.
ஏய், அந்த அவர் தெரியும் அதுல ஒயிட்.
மாலை போலரா. போதும் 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 விடு. அவன் தான் செம்மடா சூப்பரா. ஏய் அடி. ஏய், அருமையா அருமையா இருக்குது.
என்ன பண்றீங்க?
போ போ போலாம் போ போலாம் போ. சுத்தி சுத்தி மேல சுத்தி விடு.
நான் வீழ்வேன். பாடி விட்டு போய் தேடி பாடி. ஏய், என்னடா மாலியாட சுத்துறா?
பற்று பாரு அவர்.
கட்ட கட்ட அருமையா கட்டு, அருமையா கட்டு.
இருக்காத.
போடு. அருமையான மாட்டுப்பா.
கண்ணு வலிக்குதுடா சாமி.
சுத்துவா எப்படி? பேசுறா, சுத்துவானா? ஏய், நீங்க தண்ணியே ஊத்துருமா இருக்கீங்க.
யாரா அந்த பாப்பா?
நாளைக்கு சரியான திமிழ். போடு போடு போடு.
என்ன பண்றீங்க?
அவ்வளவுதான்.
எல்லாம் செஞ்சு பஸ் ஸ்டாண்டு தான்.
அதேதான் அதேதான். நீ சொல்லக்கூடாது சுவாதி.
ஏய், ஓரம் போ.
அப்பால போ.
அப்பால போ சாத்தானே. ஏய் ஏய்.
ஸ்ட்ரைட்டா? இப்படியா? இப்படியா?
ஐயோ.
ஜட்டி தேத்துனா நோ.
உண்மையா பொய்யா?
பாடு பாடு.
தங்கச்சி பண்ணுங்கிறானே.
கேமரா பார்த்தே இல்ல, கேமரா. ரிவெஞ்ச் போடுங்க, ரிவெஞ்ச்.
போடு, மாலை போடு, மாலை போடு.
ஓ, இரு இரு, நான் போறேன் மாலை.
ரெண்டு பேரும்.
இப்படி இப்படி மாட்டு, இப்படி மாட்டு.
ஏ, என்ன வீரபாண்டிக்கு மாட்டுற மாதிரி மாட்டுற?
அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் இல்லை, அவ்வளோதான்.
இப்படி தானே எனக்கு மாட்டி விட்டீங்க?
அடிக்க மாட்டிக்க போறாங்க.
இப்படி தானே எனக்கு மாட்டி விட்டீங்க?
கொம்பு கொடு, கொம்பு கொடு. சுத்து சுத்து.
Super super. Ready ready.
நேரா அப்படி இப்படி இப்படி இப்படி.
அதேதான், அதேதான்.
ஏய், என்னடா இத்தனை பேர் சுத்துறீங்க?
ஐயோ போச்சே. ஃபைட்ரானா ஊ ஆ ஊ ஆன்றதுக்கு.
நீங்க
Left left right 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 ரைட்ரா ரைட்ரா ரைட்ரா. ஆ ஓகேடா, அட்ரா, நேராடா பாலா, நேராடா நேராடா.
ரெடி.
அவ்வளவுதான்.
ஆ, விட்டுரு விட்டுரு விட்டுரு.
Straight out, straight out, straight out, straight out, straight out, straight out.
ஏய்யா, நான் செவனான்னு இருக்கேன், என்ன வந்து வம்பிழுக்கிறான் அவன்?
ஏய், நான் நொண்டியா நெருறா.
எப்படியா நடந்து போகும்போதெல்லாம் எவ்வளவு ஜாலியா இருக்கு. வாக்கிங்னா இப்படிதான் போகணும். என்னடா அது?
கல்லு கல்லு. ஏய் ஏய், நான் சொன்னதை என் மைண்ட்ல வச்சுச்சிராது. கொம்பாங்க.
ஆ, அருமையான.
கண்ணுல படாத, கண்ணாடி போட்டு, கண்ணாடி மேல லைட்டா கட்டணும். சும்மா
பாரு.
மண்ணு பாட்டு வேணும் காட்டுவோமா?
சரி, உங்க அக்கா பண்ணி போக போறாங்க.
சாணி வரைக்கும் கேட்டான் அப்புறம் நானு.
அது வந்து ஒரே டைம் தான் நிக்கிறோம். ஸ்டாண்ட் ஏத்தணும்.
கை தெளிக்கிறா.
நம்ம அங்கதான் நிக்க போறோம்.
கொம்பு லாஸ்ட்ல போடலாம். கொம்பு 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 நான் லாஸ்ட்ல போடுறேன்.
அப்படியே வாங்க. எடு, அப்படியே எடு, ரீல்ஸ் எடு. கண்ணு சவக்கணும், கல்லு துடிக்கணும், ருத்தி இருக்கணும், ராடு பிடிக்கணும், நாடி நரம்பு. என்னாச்சு? அவுந்துருச்சுடா. காமெடி வீடியோ ஆக்கிட்டியடா புறம்போக்கு. அப்லோட் ஆயிடுச்சா? அப்லோட் ஆயிடுச்சா? ஐயோ, டெலீட் பண்றா, டெலீட் பண்றா.
யோ கட்டமாரியா பாத்து.
அதோட இது தொட்டு
மேல பாரு.
ஏய் அத்து நானே.
பின்னாடி பின்னாடி ரொம்ப கரைச்சா பாரு பின்னாடி.
மூக்குல ஆக்சிஜன் போதும்.
பாத்துட்டு கரை பிடிக்கல.
கரை நல்லது போறப்போ.
கொடு கொடு கொம்பு கொடு. கொடு, ஓரம் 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 போடா.
பாத்து
வரம்பா வரம்பா.
பெல்லு லைட் ஆயிட்டு போகுது.
Hey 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 hey. Right side, right side, right side, right side. அடி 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 அடி.
ஒண்ணு இல்லடா.
கண்ணுல மட்டும் கட்டு, கண்ணுல மட்டும் கட்டு. ஏய் கண்ணுல மட்டும் கட்டுடா.
Okay okay okay.
ஏய் என்னங்க வச்சிருக்கீங்க?
இந்த கொம்பு.
இரு இரு மக கொம்பு அப்புறம்.
ஐயா ஐயா.
அட்ரா அட்ரா.
ரைட் ரைட் ரைட், பின்னாடி பின்னாடி பின்னாடி.
நடு நின்ட்டாம்பா. நான் மாமா சொல்லி தெரியா?
ஹாய்.
ஏய் போறோம் போடா.
வீடியோ கேமராமேன் பாத்து.
ஏய், அவள தரைய பாக்குறாங்க. அப்படி ரொம்ப தொட்டனா மேல வெட்டி போடுவேன் நானு. போடா போடா. ஆயா கம்மிராயா.
அண்ணா அண்ணா ஒரே அடி, ஒரே அடி.
ஸ்ட்ரைட்டா ஸ்ட்ரைட்டா.
ஏய்,
லைட்டா. இல்ல இல்ல, வேற யாரோ கட்டு.
ஏய் அடிச்சல.
ஏய் இல்ல இல்ல, அவன் தான் அடிச்சான்.
ரிட்டர்ன் போடு எல்லாருக்கும் அடிச்சிட்டு.
லாஸ்ட்ல அடிக்கலாம், அவன் தான் அடிக்கணும்.